Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒரு தகவல்களில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மனிதனுக்கு எத்தனை இதயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எல்லாருமே டக்குன்னு ஒரு பதில் சொல்லுவீங்க, ஒரு இதயம் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் தான், அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மனிதனுக்கு ரெண்டாவது இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. மனிதனோட ரெண்டாவது இதயம் அப்படின்னா என்ன, அதனோட ஃபங்க்ஷன் என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எஸ், ஃபஸ்ட்டு வந்து நமக்கோட ஹார்ட் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா இடது பக்கத்தில் இருக்கும், அது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். மனிதனோட ரெண்டாவது இதயம் அப்படின்ற அழைக்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்மளோட இது கெண்டைக்கால் இருக்கு இல்லையா, கெண்டைக்காலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சோலியஸ் மசில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது காஃப் மசிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சோலியஸ் மசில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் மனிதனுடைய இரண்டாவது இதயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, அதாவது இதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அதனுடைய வேலையை அது வந்து சரியாக பார்க்கும். ஆனால் இந்த ரெண்டாவது இதயம்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து அதனுடைய வேலையை வந்து பார்க்கவே பார்க்காது. நம்ம அதை தூண்டி விட்டால் மட்டும்தான் அது அதனுடைய வேலையை பார்க்கும். அப்படி தூண்டி விடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஜஸ்ட் சிம்பிளான விஷயம், நடக்கணும். ஸோ எல்லாருமே வந்து சொல்லுவாங்க இல்லையா, நடக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது எதுக்காக அப்படின்னா நம்மளோட காஃப் மசிலை வந்து தூண்டி விடுறதுக்காக தான். அப்படி தூண்டி விடும்போது அதனுடைய செயல்பாடு தொடங்க ஆரம்பிச்சிடும். அப்படி அதனுடைய வேலையை தொடங்குச்சுன்னா நமக்கு என்னென்னலாம் நல்லது இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட ஹார்ட் வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷனை வந்து பண்ணும் அப்படின்னா உடல் முழுக்க வந்து ரத்தத்தை சீராக பாய்ச்சறதுக்கு வந்து உதவுது. அதே மாதிரி இந்த SecondHeart வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முதல் இதயத்தை ஆரோக்கியமாக மாற்றுறதுக்கு வந்து முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள கொழுப்பு இருக்கு இல்லையா, அது குறைக்கிறதுக்கு வந்து உதவும். அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் வந்து இது உதவும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த இரண்டாவது இதயம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை எப்படி தூண்டுறது அப்படின்னா நடைப்பயிற்சி நடந்தாலே வந்து நம்ம போதுமானது. ஸோ இதுக்கப்புறம் யாராவது வந்து கேட்டாங்கன்னா மனிதனோட இரண்டாவது இதயம் எது அப்படின்னா வந்து காஃப் மசில், அதாவது வந்து நம்மளுடைய கெண்டைக்கால் அது இருக்கு இல்லையா, அதுதான் காஃப் மசில். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சோலியஸ் மசில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் மனிதனுடைய இரண்டாவது இதயம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கப்புறமே எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.